என்ன மேன் பார்த்துட்டு நிக்கிற? இந்த பொண்ணை முதல்ல ஜீப்ல ஏத்து, டைம் ஆச்சு.
சார், இந்த பொண்ணை பார்த்தாக்கா நிச்சயமா கொலை பண்ணிருக்காதுன்னு தோணுது
என்ன உனக்கு தோணுது? ஆனா அந்த ஜட்ஜுக்கு தோணலையே. சட்டப்படி இவளை குத்தவாளின்னு தீர்மானிச்சு இவளுக்கு தூக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க. இதுல உங்க ஆராய்ச்சி ஒண்ணு தேவையில்லை. பேசாம இந்த பொண்ணை ஜீப்ல ஏத்து.
சார். நான் என்ன சொல்ல வரேன்னா,
லுக், நான் சீனியர், என்ன வேணாலும் சொல்லுவேன். நீ ஜூனியர், எதையுமே சொல்லக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஜீப்ல போகும்போது அந்த பொண்ணு குபீர்னு கீழே குதிச்சதுன்னு வச்சுக்க, நம்ம சீட்டை கிழிச்சிடுவாங்க.
ம் ம்
Be careful, quick. குத்தரி வாழ்க்கையை ஓட்டும் போது தான் பொண்டாட்டி தகராறு பண்ணுவான்னு நான் கல்யாணமே பண்ணிக்கல. வண்டியை ஓட்டும் போதா இந்த சனிய ஸ்டார்டே ஆக மாட்டேங்குது. டேய், என்னமோ நான் ட்ரை பண்ணும்போது ஸ்டார்ட் ஆகாது. நீயே எப்படி பிச்சு போடுறேன் பாரு, பிச்சு.
பார்த்து ஓட்டுங்க சார். என்னடா இது, என்னம்மா வயிற்று வலிக்குதா? ஐயா சார், இந்த பொண்ணு வயிற்று வலியில துடிக்குது சார், பாருங்க.
வயிற்று வலியா? என்ன இல்ல, கொஞ்சமா திங்கப்படாது, கொஞ்சம் பொறுத்துக்கோமா. ஜீப்பு உள்ளாரே அசிங்கம் பண்ணிட்ட போற. போற வேலை ஏதாவது ஆஸ்பத்திரி இருக்கும், அங்க கொண்டு போய் அட்மிட் பண்றோம். பாத்து பாத்து மெதுவா.
சார், நான் கைதியை பார்த்துக்கிறேன், நீங்க கூட்டு போங்க.
ஏன் உங்க அம்மா உன்னை பத்து மாசம் தாங்கல? டாக்டர் அம்மா, இது சாதாரண வயிற்று வலி தானே. இவங்க எப்பவும் ஓவரா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
நோ, அவங்க ஏற்கனவே மூணு மாசம் முழுகாம இருக்காங்க. வந்த அதிர்ச்சியில அபார்ஷன் ஆயிட்டு இருக்கு. கம்ப்ளீட்டா இவங்களுக்கு ஒரு வாரம் பெட் ரெஸ்ட் தேவை.
என்னம்மா அது, நாங்கெல்லாம் ஒரு கைதிக்கு எஸ்கார்ட்டா வேலூருக்கு போய்கிட்டு இருக்கோம். இவங்க திடீர்னு ஒரு வாரம் எந்திரிக்க முடியாதுன்னா எப்படிம்மா?
நோ, அவங்க இப்போ எழுந்திருக்கிற நிலைமையில இல்ல.
நான் எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு போன் பண்ணிக்கலாமா?
ஓ எஸ், தாராளமா வாங்க.
ஹலோ, நான் ஹெட் கான்ஸ்டபிள் ஏகாம்பரம் பேசுறேன் சார். நம்ம கான்ஸ்டபிள் கல்யாணிக்கு திடீர்னு அபார்ஷன் ஆகி போச்சு, ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிருக்கோம். ஒரு வாரம் பெட் ரெஸ்ட் எடுக்கணுமா? நாங்க புறப்படுறோம். மேடம், டிபார்ட்மெண்ட்டுக்கு போன் பண்ணி சொல்லிட்டேன், அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க.
ம் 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 பரவாயில்லைங்க, வாங்க.
ரொம்ப thanks madam. வர்றேன்.
என்னாச்சுங்க சார்? எங்க அவங்கள காணோம்?
அந்த அம்மாவுக்கு வயித்தை வாட்டர் வாஷ் பண்ணி சர்வீஸ் பண்ண ஒரு வாரம் ஆகுமா? அட்மிட் பண்ணிட்டேன். டிபார்ட்மெண்ட்டுக்கு போன் போட்டு சொல்லிட்டேன். வா, நம்ம வேலையை பார்ப்போம்.
ஓகே.
தேவர, நாங்க வந்த ஜீப் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. பக்கத்துல பஞ்சர் ஓட்டுறதுக்கு ஏதாவது கடை இருக்கா?
சார், என்கிட்ட கூட ஒரு சைக்கிள் இருக்குது. அது பஞ்சர் ஆனாலேயே இங்க இருந்து மூணு கிலோமீட்டர் தூரம் தள்ளிட்டு போய் பக்கத்தூர்ல இருக்க கடையில தான் பஞ்சர் ஓட்டணும். இந்த ஊர்ல எந்த வசதியும் இல்ல.
சரிதான், அப்ப நான் டயரை உருட்டிக்கிட்டு போய் பஞ்சர் போட்டுக்கிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் எங்க கான்ஸ்டபிளும் அந்த கைதியும் இங்க தங்கலாமா?
தாராளமா தங்கலாம்.
Thank you very much. Constable, நான் சொல்றதை கேளு. நான் சீனியர், நீ ஜூனியர். நான் திரும்பி வர வரைக்கும் அந்த பொண்ணை சர்வ ஜாக்கிரதையா பாத்துக்கணும். Be careful.
நீங்க வாங்க.
உட்கார் தேவி.
சாப்பாடு வைக்கிறேன், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
சாப்பிடலாமா?
சரி.
இந்த யூனிஃபார்ம் வச்சுட்டு வந்துடும். உட்கார். தயங்காதம்மா, சாப்பிடு, உட்கார்.
தண்ணியும் பாலும் இருக்கு, சாப்பிடுங்க.
இவர் வேற சிரமப்படுறாரு. உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. உட்கார்.
வாய் தலாவணி வச்சிருக்கிறேன், நிம்மதியா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குங்க. நான் வெளியில போய் படுத்துக்கிறேன்.
உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுங்க. சாப்பிடு சாப்பிடுமா, தயங்காத. உன் நிலைமையை நான் விசாரிக்கணும்னு நினைச்சேன். ஆனா சீனியருடைய டார்ச்சர் என்னால தாங்க முடியல. தேவி, நான் கேட்கறதுக்கு கொஞ்சம் விளக்கமா பதில் சொல்லு. நிச்சயமா இந்த தப்பை நீ பண்ணிருக்க மாட்டேன்னு நான் நம்புறேன். இருந்தாலும் இந்த சூழ்நிலைக்கு எப்படி ஆளானு தெரிஞ்சுக்கலாமா?
ஏய், என்னாச்சு? ஏன் இப்படி வாந்தி எடுக்கிற? என்னடி சாப்பிட்ட? என்னடி சாப்பிட்ட?
முதல்ல நான் கூட சாதாரண வாந்தின்னு தான் நினைச்சேன். டாக்டர் கிட்ட காமிச்சதுக்கு அப்புறம் தான் என்னையே மறந்து காதலங்கிட்ட ஏமாந்துட்டேன்.
என்னடி சொல்ற? யாரது முதல்ல சொல்லு. முட்டாள்தனமான வேலை பண்ணிட்டேடி. எப்பவும் எந்த சூழ்நிலையிலயும் ஒரு பொண்ணு தன்னைத்தானே கட்டுப்படுத்திக்க தெரிஞ்சுக்கணும்டி. யாரது முதல்ல சொல்லு, சொல்லுடி.
கூடிய சீக்கிரம் யாருன்னு சொல்றேன்டி.
ஐயோ பைத்தியக்காரி, முதல்ல அவனை தாலி கட்ட சொல்லுடி. இதுக்கு மேலேயும் காலத்தை கடத்தாத.
டேய் சோமு, எப்படியாவது தேவி பொண்ணை மடக்கணும்டா.
ஏ ராக்கி, உடனே எனக்கு தாலி கட்டு.
ஏய், ஏன் அவசரப்படுற? தங்க விலை ஏறிடுச்சா?
தங்க விலை ஏறல, உன் வாரிசு தான் என் வயித்துல வளர்ந்துட்டு இருக்கு.
என்னம்மா என்ன மடக்க பாக்குறியா? ஏதோ ஜாலிக்கு விளையாட்டோம்னா அதுக்காக தாலி கட்ட சொல்றீங்க. ஆளப்பாரு.
ராக்கி, என்ன விளையாடுறியா?
அதான் ஏற்கனவே விளையாண்டுட்டேனே, புதுசா வேற விளையாடணுமா? ஏ ஜுஜுபி,
அப்ப என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு என்ன பதில் சொல்ற?
கவலைப்படாத, வெரி சிம்பிள், கணிச்சிடு.
அட பாவி, உன்னை நம்பி நான் மோசம் போயிட்டேனடா.
இதோ பாரு, நான் உனக்கு தாலி கட்டணும்னா நீ ஒரு பொய் சொல்லணும். சொல்லுவியா?
என்ன சொல்லு? உயிரை விடணுமா? சொல்லு.
நோ நோ நோ, உயிரில விட வேண்டாம். ஒரு பொய் சொன்னா மட்டும் போதும்.
சரி சொல்லி தொலை, என்ன சொல்லணும்?
உன் ஃப்ரெண்டு தேவிட்ட போய் உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு அவருடைய லவ் ராஜா தான் காரணம்னு சொல்லணும். அவன் தான் என்னை ஏமாத்திட்டான்னு அடிச்சு சத்தியம் பண்ணணும். செய்வியா?
என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அவன் தான் காரணம்னா அப்ப நீ எப்பறம் எனக்கு தாலி கட்டுவ?
தாலி கட்ட போறவன் நானு. நானே ஒரு பொய் சொல்ல சொல்றேன், சொல்லிட்டு போக வேண்டியதானே. இந்த பாரு, உனக்கு தாலி கட்டணுமா வேண்டாமா?
உனக்காக இந்த பாவத்தை செய்யற. ஆனா என்னை ஏமாத்தணும்னு நினைச்ச உன்னை சும்மா விட மாட்டேன்.
ம்.
ஏய் தேவி, என்னடி அது? ஏய் குட்ரி, ஏய் குட்ரி, ஏய் குட்ரி, ஏய் குட்ரினா.
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், முடியாது.
ம் தேவி, இவனே அடி காதலிக்கிற?
ஏய், அவன் இவன சொல்லாத.
இந்த பாவிக்கு மரியாதை வர தரணுமா?
ஏய், என்னடி சொல்ற?
நேத்து வாந்தி எடுத்தனே, அதுக்கு காரணம் இவன் தாண்டி.
ஐயோ, என்னடி சொல்ற? யார பார்த்து சொல்ற? இவனா உன்னை கெடுத்தான்னு சொல்ற?
தேவி, சத்தியமா நான் சொல்றது உண்மை.
ச்சே, அப்படின்னா ஏண்டி அவனை சும்மா விட்ட? நாளைக்கே அவனை உன் கழுத்துல தாலி கட்ட வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. எப்ப அவன் என்னை ஏமாத்திட்டு போயிட்டானோ அதுக்கப்புறம் அவங்க கூட சேர்ந்து வாழ எனக்கு விருப்பம் இல்லை.
என்னுடைய வாழ்க்கை என் தலையெழுத்துப்படி நடக்கட்டும், அது போட்டும். நீயாவது ஏமாறாம அவங்கிட்ட இருந்து ஒதுங்கிக்கோ. ஜாக்கிரதை, புரிஞ்சுதா? இந்து, டேய் சோமு, எங்கடா ராக்கி?
வண்டு புதுப்பூவை தேடி போயிருக்கு.
என்னடா சொல்ற?
உன் ஃப்ரெண்டு தேவியை தேடி போயிருக்கான்.
நிஜமாவா?
தேவி கொஞ்ச நாளா கிளாஸ்க்கு வரல, அதான் வீட்டுக்கு தேடி போயிருக்கான்.
அப்படியா? அவன் எதுக்கு அங்க போனா? சரி, நான் போய் பாக்குறேன்.
தேவி, தேவி, ஹலோ தேவி, சௌக்கியமா?
நீ எதுக்கு இங்க வந்த?
என்னடா கண்ணு, உன் அட்ரஸ் தேடி சிரமம் போட்டு வந்திருக்கேன். வாங்க உட்காருங்கன்னு சொல்றது விட்டுட்டு ஏன் வந்தேன்னு கேக்குறிய?
முதல்ல வந்த விஷயத்த சொல்லு.
என்ன, I love யூன்னு சொல்லதான் வந்திருக்கேன்.
இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இங்க வர வேண்டாம்.
லவ்னு சொன்னா பிடிக்கலன்ற. சரி கல்யாணம் பண்ணிக்கிருவோம், வீட்டுல பெரியவங்க இருந்தா கூப்பிடு, பேசி முடிச்சுக்கிருவோம்.
வீட்டுல யாரும் இல்ல, எல்லாரும் வெளியே போயிருக்காங்க. ஏற்கனவே ஒருத்தனை நம்பி என் மனசை பறி கொடுத்துட்டேன். இனிமே என் வாழ்க்கையில காதலும் கிடையாது, கல்யாணமும் கிடையாது. பிளீஸ் மரியாதை இங்கிருந்து வெளியே போ.
மரியாதையை தாலி கட்டி கூட்டு போலான்னு வந்தேன், மசிய மாட்டேங்கிற. ஏய், கடைசி என்ன சொல்ற?
உன்ன மாதிரி பொம்பளை பொறுக்கியை கட்டிக்க வேற எவனாவது இருப்பா. போ.
மயிலே மயிலேன்னு இரவு போடாது, பேசிட்டே இருந்தா வேலைக்கு ஆகாது. உன்னை நான் கெடுத்துட்டேன்னு வச்சுக்க, நீ என்னதான் கட்டிக்கணும்? அடி.
கான்ஸ்டபிள், இந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணுங்க. சீக்கிரம் வண்டியில ஏத்துங்க.
சரி சரி, அப்புறமா சொல்லலாம். அழுவாத, சாப்பிடு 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 தேவி, அழுவாத ப்ளீஸ். ஐயா என்னடா?
Jeep ready, jeep ready. என்னையா வந்த இடத்துல வகையா நீட்டி விட்ட? எந்திரி, ஜீப் ரெடி ஆயிடுச்சு, எந்திரி வா போலாம், எழுந்திரு. எங்கயா அந்த பொண்ணு கைதி?
இங்கதான் சார் மேல படுத்துருந்தது.
ஆ, மேல படுத்திருந்தா கீழே படுத்திருந்தா காணமையா, எங்க போயிருப்பா?
வீட்டுக்குள்ளதான் சார் இருக்கும்.
போய் தேடி பாருயா.
என்ன சார் தேடுறீங்க?
என்ன பொண்ண காணோம் தேடிக்கிட்டு இருக்கோம். நீங்க பாத்தீங்களா?
சார், ராத்திரி சாப்பாடு கொடுத்து சாப்பிட சொல்லிட்டு நான் வெளியில போய் படுத்துக்கிட்டேன். காலையில எந்திரிச்சு தோப்பு பக்கம் போயிட்டேன்.
எங்க அதுக்கா?
நான் திரும்பி வந்து பார்க்கும்போது தான் நீங்க தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. பொண்ணு எங்க சார்?
பொண்ணு எங்கன்னு உங்களை கேட்டா நீங்க என்ன கேக்குறீங்க? எங்க போயிருப்பா? கிடைச்சாளா?
வீடு ஃபுல்லா நல்லாவே தேடிட்டேன், எங்கேயுமே காணுமா சார்.
எது காணோமா? நான் அப்பவே நினைச்சேன், ஜீப்ல நீ பின்னாடி உட்கார்ந்து அவளை பார்த்து சொல்லி விடும் போதே அவ கவுத்துருவான்னு நினைச்சேன். கவுத்துட்டா ஐயா. அவ தப்பு பண்ணிருக்க மாட்டா, தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு சொல்லி சொல்லி அவளை தப்ப விட்டுட்டே ஐயா.
சார் நான் இப்பவும் சொல்றேன், நிச்சயமா அந்த பொண்ணு தப்பு பண்ணிருக்கா சார்.
நீ திருந்தவே மாட்டேயா. என்னுடைய இத்தனை வருஷ சர்வீஸ்ல இந்த மாதிரி நடந்ததே இல்லை. டிபார்ட்மெண்ட்ல எனக்கு ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டியே ஐயா. சரி சரி எழுந்து. அவ ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டான். அவ எங்க போனாலும் சரி, அவளை தேடி கண்டுபிடிச்சு ஜீப்ல அள்ளி போட்டுக்கிட்டு நேர வேலூருக்கு கொண்டு போய் அவ கழுத்துல கயத்தை மாட்டி செங்குத்தா தொங்க விடுறோம். புறப்படியா.
சரி சார். தேவியை தேடி போன போதுதான் தெரிஞ்சது அவ தற்கொலை பண்ணிக்கிட்டது. அவ கையில இருந்த லெட்டர்ல, ராஜா உங்களை வீணா சந்தேகப்பட்டு பிரிஞ்சிட்டேன், மறுபடியும் உங்க முகத்துல விழிக்க எனக்கு தகுதி இல்லை, அதனால நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், என்னை மன்னிச்சிடணும்னு எழுதியிருந்தா. இதனால நான் டியூட்டில இருந்து சஸ்பெண்ட் ஆயிட்டேன்.
இதுதாம்மா அவன் வாழ்க்கையில நடந்த சம்பவம். அந்த சோகத்துல இருந்து அவன் இன்னும் மீள முடியாம இருக்கான். அதனால அவன் வந்து I love சொல்லுவான்னு எதிர்பார்க்கறது வேஸ்ட்.
ஓ my God, அவர் வாழ்க்கையில இவ்வளவு சோகம் நடந்திருக்கா? நான் அதை புரிஞ்சுக்காம அவரை தப்பா நினைச்சிட்டேன். தான் காதலிச்ச பொண்ணு இறந்த பிறகும் அவளையே நினைச்சுக்கிட்டு வேற எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்காத ராஜா is really great. சவாலுக்காக காதலிக்கிற மாதிரி நடிச்சேனா உண்மையிலேயே காதலிக்க போறேன், அவரையே கைப்பிடிக்க போறேன்.
வீணா கனவு காணாதடி, அது உன்னால முடியாது.
முடிச்சு காட்டுற பாரு, சேலஞ்ச்.